போட்டுருந்தான்.
அப்படியா?
ஆமா,
என்ன பிராண்டு போகணும்?
பிராண்டு என்ன பிராண்டு எல்சிஎம் வாங்கிட்டு வா.
ஐயா, இல்லைன்னா அப்படிலாம் இருக்கணும்.
ஆமா அப்படின்னாரு. ஆமா அப்படின்னு உடனே நாங்க வாங்கிட்டு போனோம்.
சரி.
அதாவது அவர் பிராந்தி கடை தான் தெரியும், நமக்கு தெரியும்.
அவருக்கு பிராந்தி கடை தெரியும்னா ஆண்டவன் அங்க போக மாட்டாரு இவர் சொல்லுகின்றார்.
ஆ, ஆமா.
ஆனா சிவபெருமான் போனாதான் அவன் கடையை திறக்கும் போது ஒரு பத்தி சூடத்தை காட்டி ஒரு பாட்டில வச்சு சாமி கும்பிடுறாங்க பாரு, ஆண்டவன் அங்கேயே வந்து நிற்பார்,
ஆ, என்ன சரிதானே? ஆமா,
அப்ப பிராந்தி கடைக்கு பகவான் போவார்.
போவார்.
சரி.
சிவபெருமான் போகாத இடம் வேற எங்க இருக்கு?
சடங்கு வீட்டுக்கு போக மாட்டாரு.
சடங்கு வீட்டுக்கு போக மாட்டார். ஆண்டவன் எப்படியா போகாம இருப்பாரு?
எப்படி போவாருன்னு கேட்டேன்.
அங்கேயே ஆண்டவன் போவார்.
நான் போறாரு.
ஆண்டவன் அனுக்கிரகம் இருந்தா தான் பிள்ளை ரெதுவாகும், இல்லைன்னா பிள்ளை ரெது ஏது?
அப்படியா? அதானே கேட்டேன்.
அப்ப பகவான் கல்யாண வீட்டுக்கு போக மாட்டார்.
கல்யாண வீட்டுக்கு போக மாட்டாரா?
அம்மா,
அக்கினி சாட்சியாகவே திருமாங்கல்யம் கட்டுகின்றோமே, அங்கேயும் ஆண்டவன் வருவார்.
ஆமா, அப்ப சிவபெருமான் அங்கேயும் வருவார்.
சிவபெருமான் போகாத இடம் ஒரே ஒரு இடம் தான் இருக்கு.
அது எந்த இடமோ?
அதுதான் காண்டவா வனமாகப்பட்ட சந்தனமாம் சோலை.
ஆமையா,
சந்தனமாம் சோலையிலே சந்தன மகாமுனிவரிடத்திலே நாமல் பிள்ளைங்களை ஒப்படைக்க வேண்டும் என்று அச்சுதனாகப்பட்டவர் எப்படி வருகின்றார்?
இடத்துல வேண்டுமென்று எப்படி வருகின்றார்?
அச்சுதந்தா என்றே வருவார், அச்சுதந்தா என்றே வருவார். அவரும் அட்டங்கால் எடுத்து
ஆமா,
சந்தனமாம் சோலையிலே கொண்டு வந்து சந்தன மகாமுனிவரிடத்திலே ஒப்படைக்க, ஐயா மாமுனிவரே, இதோ அமர்ந்திருக்கிறாரே என் தங்கைமார் 8 பேரும்.
ஆமா, ஒப்படைக்க என்ன என்ன? சரி,
இவ 8 பேரையும் இறைவன் சிவபெருமான் அறியாமல் தெரியாமல் வளர்ப்பது உங்களுடைய பொறுப்பு.
ஆமா, உங்க பொறுப்பையா?
கண்ணா, உங்கள் தங்கைமார்களை வளர்ப்பதில் எனக்கு ஒன்றும் இல்லை.
என்ன? ஆமா, ஆட்சியே இல்ல.
நான் ஒரு காலம் இவ வளர்ந்து வாலிபமாகி வந்தான்னா அம்மா அப்பாவை கேட்பார்.
ஆமா, கேட்பாங்க.
அம்மா சாமியாரி வயதுமா
எப்படி ஐயா? வாரி
அரித்துவாடி படித்துவார் 7 வயதா அம்மா என் சுவடி மடித்துவார். அவன் 8 வயதுமாய் அம்மா 8 பாடம் எழுதுவார். 10 12 வயதுமாய் பலமானம் படித்துவார். 16 வயது
அவனோ
ரோசாப்பு பூத்ததை போல் ராசாத்தி பூத்திருக்கிறார்.
ஆமையா.
மாங்கரும்பு பூத்ததை போல் வளர்ச்சியால் பூத்திருக்கிறார்.
பூத்திருக்கின்றாள்.
இளங்கரும்பு பூத்ததை போல் சேயிலையால் பூத்திருக்கிறார்.
அம்மா பூத்திருக்க
அப்ப பூத்து நிறைந்து புஷ்பவதி பெண்ணாக இருக்க அம்மா இருந்த அழகுல இருந்து இன்னும் 2 மடங்கு அழகா இருக்கா.
இருக்கும்போது ஆமா.
அவ இருந்த அழகுல இருந்து இன்னும் 2 மடங்கு அழகா இருக்கான்னா அப்பாவை எண்ணி அத்தியனம் செய்யணும்னு ஆசைப்பட்டா.
ஆமா.
இந்த உலகத்தில் உங்களை படைத்தது யாரு?
சரி, யாரு யாரையா யார் படைத்தது?
உலகத்திலே உங்களை படைத்தது அந்த உடையவன் பகவான்.
நம்ம சிவபெருமான் தான் படைத்தார்.
அவரை எண்ணி நீங்க அக்கினியாகத்தை வளர்க்க ஆரம்பிங்க.
ஆமா,
உங்களுக்கு அவர் வருவதன் மூலமாக கண்டிப்பாக பல விவரங்களை தெரிந்து கொள்ளலாம்.
நம்ம தெரிந்து கொள்ளலாம்.
ஆட்டு வண்டி சம்மதித்து என் அத்தகாளி என்று பேரும் அவள் எப்படி யாகத்தை வளர்த்து வருகின்றார் தெரியுமா?
ஆமையா. என்ன செய்கின்றார்? எப்படி ஐயா?
என் காளியர்கள் குளித்து நீராடி கோல வந்த பட்டுடுத்து தவத்தால அலங்காரம் செய்ய வேண்டும் என்று சான்றே கொண்டு வந்த காரைகளை, சான்று கொண்டு வந்த காரைகளை,
பட்டுடுத்தி வேண்டும் என்று உனக்கு என்ன தெரியும்?
அந்த பெரியம்மா தூர விழுந்துட்டாம சேர்ல உட்கார்ந்து உறக்கம் தன்னால வருது பாத்துக்கோ.
உனக்கு என்ன தெரியும்?
சேர்ல உட்கார்ந்துருக்கிறது பரவாயில்ல.
உங்க நேருக்கு வருது, உனக்கு என்ன தெரியும்? ஆமா.
அதாவது அவங்க உறங்குனாங்கன்னு நம்ம தப்பா நினைக்க கூடாது.
என்ன எதுக்கு?
இந்த கண்ணு முழிச்சுக்கிட்டே இருக்காங்க பாத்தியா, அவங்க கூட கதையை கவனமா கேட்க மாட்டாங்க, விட்டுருவாங்க.
சரிதானே? சரிதான், பழக்க விடுவாங்க.
ஆமா, பழக்க விடுவாங்க. அந்த கண்ணு வந்து பல பக்கமும் சுத்தி வரும், கவனம் மாறும்.
சரி,
ஆனா கண்ணை மூடி கதை கேட்காங்க பாத்தியா, அவங்க கவனம் மாறவே செய்யாது.
சரிதானே?
யாராவது தூங்குவாங்க பத்தி அதுவும் தெரியாது.
உறங்கினவங்களுக்கு புரியத்தானே கதை
அப்படி இல்ல.
வச்சிருப்பாங்க.
அந்த கதை காத்துல கேட்கும், ஆனா கண்ணு மூடி இருக்கு, அதனால சரியா தெரியும்.
ரொம்ப கவனம்.
இந்த கண்ணு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க பாரு, அவங்க கவனம் ஏன் மாறும் தெரியுமா?
எதுக்கு?
தாய்மார்கள்ல சில பேர் நினைப்பாங்க,
எப்படி?
இந்த பிள்ளை இந்த சேலை எங்க எடுத்திருக்கும்
அதான் எங்க எடுத்திருக்கோம்?
கடையில தான், ஜவுளி கடையில.
அதானே கேட்டேன்.
சொன்னவங்க சிரிப்பை பாத்தியா?
பரவாயில்ல.
எல்லாரும் நினைச்சிருக்காங்க.
சரிதான்.
கவனம் மாறும்னா கண்ணு பல பக்கமும் வரும்.
ஆமா,
இந்த பிள்ளை இந்த சேலை எங்க எடுத்திருக்கும்?
எங்க எடுத்திருக்கோம்?
இந்த பிள்ளை போடுறது தங்கமா இருக்குமா இல்ல கவரிங்கா இருக்குமா?
பூக்கார கடை வளைச்சோம் போட்டு எடு உன்னை யாரும் வேண்டாம்ட்டா எடு.
நம்ம முக்காவாசி கவனியா தான் தெரியுது.
எடுக்க வேண்டாம்.
சரி.
ஆனால் அயலூர் கடையில் யாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்கா?
பிள்ளை இவ்வளவு சிவப்பா இருக்க, இந்த பிள்ளை என்ன சிவப்போ?
அயலூர் கடையில் யூஸ் பண்ணிட்டு இருக்கா இன்ஸ்டால?
இந்த பிள்ளை போட்டுக்க தங்கமா இருக்குமா கவரிங்கா இருக்குமா?
ஆ, இன்ஸ்டா அயலூர் கடையில்
சரி,
இந்த பிள்ளை இந்த கம்மல் எங்க வாங்கியிருக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமா யோசிச்சு பார்ப்பாங்க.
என்ன கடையில் போட்டு விட்டா மாலை போட்டு அவளுக்கு போட்டு விட்டான். ஆ, அயலூர் கடையில் இல்லை. எப்போ?
சரி.
இல்லை பாரு,
அப்ப கவனம் மாறும் இல்லையா?
ஆமா,
கேவலம் மட்டும் படுத்துட்டாங்க.
கண்ணை மூடி இருந்தா அந்த பார்த்தாலும் அந்த கவனம் மாறாது.
மாறாது மாறாது.
இன்ஸ்டா ஐடியை யூஸ் பண்ண தலைக்கு பிறந்தாங்க.
அதனால அவங்க கண்ணை மூடி இருந்தாலும் கதையை நல்லா கேட்பாங்க.
விவரமா கேட்பாங்க.
ஸ்டேட்டஸ் போட்டிருக்கேன்.
நான் உனக்கு வேண்டாம், ஒரு விவரமும் சொல்ல வேண்டாம்.
கடையில் இன்ஸ்டா பாருங்க.
நீங்க ஒரு கண்ணுக்கு ஒரு